விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
ஏழு சிக்ஸ் அஞ்சு ஃபோர் மூணு டூ ஒன்னு.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன்.
பேப்பர் படிங்க.
எங்கட வேப்பப்படியன். வேப்பப்படியன் வரா வரா வரா.
வாரா வாரா
வந்துட்டேன் அண்ணா, வந்துட்டேன். இனிய காலை வணக்கம் தமிழ் பேசும் மக்கள் எல்லோருக்கும் அண்ணா உங்களுக்கும் வணக்கம். Good morning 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 மார்னிங்.
Good morning, வணக்கம்.
நேற்று அந்த வெஹிக்கிள்ஸ் எல்லாம் வாகனம் வீடியோ எல்லாம் வந்திருந்ததை பார்த்துனீங்களா?
ஆமாம், அதாவது ஒரு அரசாங்கம் மாறும்போது இன்னொரு அரசாங்கம் முதல்ல பயன்படுத்தின வாகனங்களை ஒப்படைக்கிறது அப்படின்றது பொதுவாக நடக்கிற ஒன்று தான்.
ஆ
இப்ப நேற்றும் அந்த மாதிரி வாகனங்கள் இங்கே விடப்பட்டன.
விடப்பட்டன. ஆனால் அரசாங்கம் சொல்லியிருக்காது, எங்களுக்கு தெரியாது. இதெல்லாம் முறைகேடாக அமைச்சர், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள், அவங்க இவங்க உறவினர்கள் எல்லாம் பயன்படுத்துகிற மாதிரி தான் குற்றச்சாட்டுகளை வைக்கிறாங்க.
ம் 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 ம்
கொண்டு அதில் பார்க் பண்ணி போட்டு கீழே கொடுங்க, நாங்கள் விசாரிச்சு போட்டு என்ன மாதிரி உள்ளெடுப்போம் என்ற மாதிரி தான் அவங்களோட ஸ்டைல் இருந்தது.
ஆ
எனவே இருபது நாற்பத்தி எட்டு மணி நேரம் நடவடிக்கை அவங்க நடவடிக்கை அதுக்குள்ளேயே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் இல்லை, ரெண்டு நாள் காலவசம் கொடுத்துருக்குறாங்க.
ம் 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 ம்
அதுக்குள்ளேயே கொண்டு வந்து எல்லாம் ஒப்படைங்கிற மாதிரி நிறைய வாகனங்கள் பார்க் பண்ணி நின்றதை நானும் பார்த்துருந்தேன்.
ஆமாம் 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 ஆமாம். ம்
சரி, நான் இப்போ பத்திரிகை செய்திகளை எடுத்து படிக்கிறேன். வீரகேசரி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக நாணய நிதியத்துடன் பயணம் தொடரும் ஜனாதிபதி அனுர அறிவிப்பு பாராளுமன்ற கலைத்தமைக்கும் விளக்கம் அளித்திருக்கிறார்.
ம்
நேற்று நாட்டு மக்களுக்கு உரையாற்றியிருந்தார் தான் அவர்.
ம் ம்
உரை சு சுருக்கமாக இருந்தது. அதில் நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தார். நான் குறிப்பாக இந்த சர்வதேச நாணய நிதியத்துடன் விரைவாக பேச்சுவார்த்தைகளை மேற்கொண்டு நீடிக்கப்பட்ட கடன் வசதிகளை பெற்றுக்கொள்வதுடன் கடன் மறுசீரமைப்புகளை நிறைவு செய்வோம், பொருளாதார மீட்சிக்கான திட்டங்கள் சிறந்த முறையில் செயற்படுத்தப்படும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்த செய்தி இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியாக வந்திருக்கு வீரகேசரி பத்திரிகை முற்பக்கத்தில்.
ம் ம்
தேர்தலை சிறந்த முறையில் நடத்த சகலரும் ஒத்துழைக்க வேண்டும், தேர்தல்கள் ஆணைக்குழு கோரிக்கை விடுத்திருக்கு. நான் பொது தேர்தல் வருது நடக்க போதானே, பார்லிமெண்ட் எலெக்ஷன், பொது தேர்தலை குறித்த சுற்றறிக்கைகளை இன்று அல்லது நாளை பெயரிடுவோம்.
ம் ஓம் ம்
ஜனாதிபதி தேர்தலை சிறந்த முறையில் நடத்துவதற்கு ஒத்துழைப்பு வழங்கியதை போன்று இந்த பொது தேர்தலையும் நடத்துவதற்கு அரசு துறைகளிலும் நாட்டு மக்களின் ஒத்துழைப்பை எதிர்பார்க்கிறோம் என்று தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்த செய்தியும் வந்திருக்கின்றன.
சரி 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 சரி.
இலங்கையின் உள்ளடக்க இலங்கையின் உள்ளக விடயங்களில் தலையிடோம், புதிய அரசாங்கத்துடன் இணைந்து பணியாற்றுவோம், சீன வெளிவிவகார அமைச்சின் பேச்சாளர் சொன்ன செய்தியும் வந்து கிடக்கின்றன.
ம் ம் ம்
ஜனாதிபதிக்கு சர்வதேச நாணய நிதியம் வாழ்த்து சொல்லியிருக்கிற செய்தியும் வந்திருக்கிறது. உறவை வலுப்படுத்த எதிர்பார்ப்பதாகவும் அறிவித்த செய்திதான் அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது.
சரி.
வடமாகாண ஆளுநராக நாகலிங்கம் வேதநாயகம், மேல் மாகாணத்துக்கு ஹனீஸ் யூசுப் என்கிற செய்தியும் வந்திருக்கின்றன.
சரி சரி.
சரியோ, நேற்று ஆளுநர்களுக்கான பதவியேற்பு நிகழ்வில தான் இந்த செய்தியும் வந்திருக்கிறது.
ம்
நிறைய பேருக்கு நியமனங்கள் வழங்கப்பட்டது.
ம் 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 ம்
அதே போன்றுனா குடிவரவு குடியகல்வு திணைக்கள கட்டுப்பாட்டாளருக்கு விளக்கம் அறியலாம். நீதிமன்றத்தை அவ அவமதித்த குற்றச்சாட்டில் உயர்நீதிமன்றம் உத்தரவு என்கின்ற செய்தியும் வந்து கிடக்கின்றன.
இப்ப யாரென்றாலும் நீதிமன்றத்தை அவமதிக்க முடியாது.
ஓ, லெத்திரனியல் விசா நடைமுறை விவகாரம் தான் இந்த விவகாரம்.
ம் ம் ம்
யாரும் அவமதிக்க கூடாது. என்ன தமிழ் தேசிய கூட்டமைப்பாக செயற்பட நடவடிக்கை இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் மாவை அறிவிப்பாம்.
சரி,
நடக்கிற ஜெனரல் எலெக்ஷன் பொது தேர்தல் எப்படி என்று தெரியல. என்ன இவியல்
அதுதான் அதுதான் சட்டுப்புட்டுன்னு அதான் சட்டு சட்டுப்புட்டுன்னு கதைச்சு ஒரு முடிவாக எடுத்து அறிவிங்க.
யாழ் மாவட்டத்திலையும் ஒரு சீட்டு இல்லாம இருக்கப்பட்டு இல்லாமாக்கப்பட்டிருக்கு.
என்ன மக்களும் வந்து குழம்பி போகக்கூடாது தானே, என்னடா செய்யறதப்பாண்டு.
ஓ, அதுதான் மக்களானா விழிப்பா இருக்கிறாங்க.
ம்
என்ன செய்ய போறாங்களோ தெரியல, பாப்போம்.
ம் ம்
இலங்கை தொடர்பான பிரேரணைக்கு ஆதரவு கோர தயாராகும் சிவில் சமூகம் உறுப்பு நாடுகளுடன் பேச்சு நடத்த ஜெனிவா பயணம் என்கிற செய்தியும் வந்து கிடக்குன்னா, பொதுஜன பெரமுனவுடன் இனி ஒன்றிணைய போவதில்லை, தினேஷ் தலைமையிலான கட்சியில் போட்டியிடுவோம் ரமேஷ் பத்திரன சொன்ன செய்தி வந்திருக்கணும்.
ஆ
இலங்கை அரசியலில் ஏற்பட்டுள்ள நிலைமை அவர்களுக்கு உரியது.
ம்
சகல நாடுகளுக்கும் சொந்த அரசியல் இயக்கவியல் உள்ளது.
ம்
இந்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் சொன்ன செய்தியும் வந்து கிடக்கணும். இவ்வளவு இன்றைக்கு வீரகேசரி பத்திரிகை முற்பக்க செய்திகள்.
ம்
திருக்குறள் பத்திரிகை எடுத்து படிக்கிறேன். மக்கள் மீது சுமத்தப்பட்டுள்ள வரிச்சுமையை குறைப்பேன், எனது செயற்பாட்டின் மூலம் மக்களின் நம்பிக்கையை கட்டியெழுப்புவேன். சர்வதேச நாணய நிதியத்துடன் துரிதமாக பேச்சுக்கள், நாட்டு மக்களுக்கான உரையில ஜனாதிபதி அனுர தெரிவித்த செய்தி இன்றைக்கு பிரதான தலைப்புச்சா வந்து கிடக்கணும்.
ம் ம்
ஊழல் மோசடி கொள்ளையர்களுக்கு எதிராக விரைவில் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் தேசிய மக்கள் சக்தி கூறுகிறது.
ம் ம்
அதே போன்று ஜெனிவாவில் இலங்கை தொடர்பாக புதிய தீர்மானம் பிரதான அனுசரணையாளர்களால் சமர்ப்பிப்பு என்கிற செய்தியும் வந்திருக்கிறது. போலீசாருக்கு இனி சுதந்திரம், அரசியல் தலையீடு இருக்காது என்கிற செய்தியும் வந்திருக்கிறது. பாராளுமன்ற தேர்தலில் ஒரு ஆசனத்தை யாழ் மாவட்டம் இழந்தது, கொழும்பு மாவட்டம் ஒரு ஆசனத்தை இழந்தது என்கிற செய்தியும் வந்து கிடக்கின்றன.
ம் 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 ம்
வடக்கிற்கு வேதநாயகன், கிழக்கிற்கு பேராசிரியர் ஜெயந்த, மேல்மாகாண ஆளுநராக ஹனீப் யூசுப் என்கிற செய்தியும் வந்திருக்கின்றன.
ம் ம் ம்
குடிவரவு குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் நாயகத்துக்கு விளக்கமறியல் என்கிற செய்தியும், ரணிலுக்கு ஆதரவளித்த மொட்டு எம்பிக்கள் சந்திப்பு என்கிற செய்தியும், வரலாற்றில் ஒன்றுமில்லாதவாறு அரங்கேறும் அதிரடி மாற்றங்கள், சலுகைகளை விட்டு அவசர அவசரமாக வெளியேற்றம் என்கின்ற செய்தியும் வந்திருக்கணும். ரணிலுடன் சென்றோருக்கு கட்சியில் இனி இடமில்லை, சஜித் தரப்பு கடும் நிலைப்பாடு என்கிற செய்தியும் வந்து கிடக்கணும். ம் ஆ ஆமாம்.
ஆ திரும்ப சேர வாய்ப்பு இல்லை, சேர்க்க வாய்ப்பு இல்லையா? ம்
சீன அரிசி பழுதடைய முன் மீனவர்களுக்கு வழங்குங்கள், ஜனாதிபதியிடம் வடக்கு மீனவர்கள் வேண்டுகோள் என்கிற செய்தியும் வந்து கிடக்கு.
ம் ம்
இந்தியா செல்லும் ஜனாதிபதி மீனவர் பிரச்சனை தொடர்பில் பேச வேண்டும் என்கிற செய்தியோடு இன்றைக்கு நான் முடிக்கிறேன் எல்லா பத்திரிகை செய்திகளையும்.
சரி, நன்றி.
இனி நாளைக்கு நான் சந்திக்க வரை விடைபெற்று செல்லும் நான் பேப்பர் படிக்கிறேன். <laughs> பாய் அண்ணா, டாட்டா.
நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.
பேப்பர் படியன் போறா.